மணமகளே மருமகளே வா, குடியிருக்கும் குலமகளே வா வா, மாமனார மாமியார ஒத்துக்கோ.
அத சொல்லி கொடுப்பா.
பொம்பளை மாதிரியே
இப்ப என்னதான் நினைச்சுக்கிற?
கையெடுத்து ஏழு கொண்டல வாடா, நான் வாழ்வனும் மூணு நாள் ஆக்குது. எக்காரணத்தை கொண்டும் ஒன்ன தாலி அர்த்தம் ஊடு மோஞ்சா இதெல்லாம் சொல்லக்கூடாது. உங்களை வச்சாவது உட்காரு, கம்முன்னு உட்காருங்க. கல்யாணம் பண்ணதே கிடையாது. அந்த காமாட்சி அம்மா விளக்க அமுச்சிட்டு உட்காரு. கப்புன்னு உட்காரு, அது குப்புக்குன்னு மண்ணு ஏறணுமா? ஐயோ, தீவனூர் கோயில் தீபமான போறது. மாப்பிள்ளை ரெடி ஆயிட்டாராப்பா? மாப்பிள்ளை தலைலாம் வாரிட்டீங்களா? மாப்பிள்ளை வராரு, மாட்டு வண்டி மாப்பிள்ளை பையன் அப்பா வரா சார. நான் உட்காரவே சொல்ல அவ்வளோ அவ்வளோ வேகமா ஓடுது.
திருமணம் திருமணம்.
முதல் ராத்திரி இங்கே வச்சுக்கலாமா? மந்தத்தை பார்த்தா அப்படித்தான் இருக்கு. என்ன பண்ண இப்போ? மென்டல் பழுக்குது. என்ன பண்ண? தாலி அர்த்த குடும்பத்துல
அப்பா, கல்யாணம்னா ஒரு ஐயர் இருக்கணும்.
ஒரு ஐயர் தான் இருப்பாங்க.
ஒரு ஐயர் தான்ப்பா. ஆயிரம் காலத்து பயிர்னு சொல்லுவாங்க.
திருமணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர்.
பயிருப்பா.
டேய் ஐயர் அட்வான்ஸ் கொடுக்கணும் வந்துக்கிறாரு பாரு.
போய் கூடுப்பா, போப்பா. ஆ, அதுதானா? ஆ, அதுதானா? ஆ, அதான் அதான்.
கண்ணா மூட்டி ஐயர் வேண்டாம். தட்டுச்சாரா? என்ன எனக்கு கல்யாணமா தெரியல. ஐயோ ஐயோன்றான். என்னடா தாலியா அர்த்தம்? ஏன் கத்துற? என்னத்துக்கு கத்துவ? அவன் அழறானா சிரிக்கிறானே தெரியல. என்ன சிரிக்கிற?
நான் என்ன சச்சேனா
என்ன ஒண்டியா விட்டு போயிட்டு நீ கோயம்பா சேனா இல்லையோ?
ஐயரு சேர்த்துட்டாராண்டா.
என்னடா என்னடா
ஐயரு
டேய் டேய் டேய், என்ன சிரிக்கிற?
டேய் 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 யாரா அவன்?
என்ன?
ஏய், ஐயரு செத்துட்டார் சொன்னா ஏன்டா சிரிக்கிற?
ஐயருக்கு ஒரு ஐநூறு ரூபாய் கடன் தரணும். சும்மா பேட்டிக்கு போக சொல்ல போக சொல்ல வர சொல்ல கேட்டுக்கிறான். அதான் செத்துட்டேன் செம்பா சிரிச்சுக்கிறான்.
ஐயரு வேணுமே, திரும்ப நடக்க வேண்டுமே.
ஐநூறு ரூபாய் கடன் கொடுத்த ஐயர் செத்ததுக்கே சிரிக்கிறேன். என்ன கேள்வி ஆகும்
ஆவாது, சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும். சரி, கல்யாணம் நடக்கும்.
ஐயா?
ஐயர் வேணுமே.
திருமணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர்.
இப்ப ஐயர் இருந்தா தானப்பா கல்யாணம் நடக்கும்.
இரு மனமும் ஒரு மனமாக சேரணும்.
ஆமாப்பா,
ஐயர் மந்திரம் உங்க அம்மா
ஆமா.
ஐயோ ஐயர் வேணுமே, ஐயர் வேணுமே,
தப்பா நினை. நீ ஆண்டா ஐயருங்க அழுகிற,
ஐயோ தாலி கட்டணுமே.
ஐயர் வேண்டாம்.
அழகாரு
நீனா கட்டண்டா. ஐயர் மந்திரம் எனக்கு தெரியும் ஐயா.
உனக்கு தெரியுமா ஐயர் பத்திரம்? உனக்கு எப்படி தெரியும்?
எங்க அப்பா செத்த பிறகு எங்க அம்மாவை ஐயர் வேலை செஞ்சிருந்தாரு.
சரி, அறிவு கட்ட பயல, உன்னை வளர்க்கறதுக்காக உன்னுடைய தாய் ஐயர் வீட்டுல வேலை பார்த்தாங்க.
அப்ப ஐயர் கூட பையன் எடுத்து போவான், பச்சை அரிசி இது இதெல்லாம் வாங்க.
நான் சின்ன குழந்தை கூட போயிட்டு வந்திருப்பேன்.
அப்படியே மந்திரத்தை கத்துக்கிறேன்.
பரவாயில்ல. ஒரு அப்பா எனக்கு ஒரு சந்தேகம் வருது.
என்ன
மந்திரம் எல்லாம் கத்துக்கிட்டுன்னு சொல்றேன், ஐயரு உங்க அம்மால வச்சிருந்தானே?
வேலாயுதா இதுக்குதான் கப்பன் தெரிஞ்சாதானா சூத்த அர்த்தவன் ஆயக்காயாது பெரிய மனுஷன் பாக்குறேன்.
இல்ல தப்பா
அப்படி தேவையா? நீ பாத்தியா?
இல்ல தப்பா தப்பா
நீ பாத்தியாயா? நீ பாத்தியாயா?
இல்லப்பா இல்லப்பா சொல்றேன்.
ஐயரா எங்க அம்மா பல்லு கொட்டு கூட உன்னை வேனில் ஏற்றிக்கிட்டு ஒரு மணி நேரமா தூக்கிங்கிற. வேன்ல ஏற்று ஆயக்காயா ஊரு ஜனம் தான் ஏன் நினைப்பாங்க?
ஏய், அவர் சொன்னது என்ன தப்பு இருக்கு?
கம்மியா பாரு அப்ப நான் கிராசாடா?
ஏ என்னப்பா என்னப்பா
நான் கிராசாங்க.
தவறா சொல்லிட்டேன்.
யாரு யாரு
என்னப்பா என்னப்பா
ஏய், அவர் சொன்ன தப்பு இல்ல.
ஐயர் உங்க அம்மால வச்சுக்கிறாரு.
சத்தியமா இல்லடா பாடு.
நான் எப்படி ஒரு மனுஷன்?
ஐயர் எங்க அம்மாவை வச்சில்ல, எங்க அம்மா தான் ஐயரை வச்சுக்கிறாரு.
டேய் வாடா வாடா இங்க வாடா வாடா வாடா.
நான் என்னமோ தவறா சொல்லிட்டேன். பாவம் குழந்தை மனசு பட்டு போச்சுன்னு பார்த்தேன்.
தப்பா நினைக்க மாட்டாங்க. ஐயர் எங்க அம்மாவை வச்சிருந்தா தப்பா நினைக்க மாட்டாங்க. எங்க அம்மா தான் ஐயரை வச்சு.
போடா, மந்திரம் சொல்றா, போடா சீக்கிரம்.
சரிப்பா, ஆபத்துக்கு பாவம் இல்லப்பா. ஐயரா இருந்த மந்திரம் சொல்லுப்பா.
எட்டு காசு எடுத்தாங்கன்னா நாலு இதுலயே வாயாடுறானுங்க. இதெல்லாம் மாத்திரா போறது.
ஐயா மீன் குழம்பு வேலை செய்தோம்.
வாயு பகவான் ஐயர் ஏய்
அர்ஜுனா பீமா நகுலா சகா தேவா.
மேடையில ஆடிக்கிறான் போயிட்டா போ. அர்ஜுனா பீமா நகுல சகாதேவன்.
ஐயரே பூநூலேதா?
நான் ஐயரா நீ ஐயரா எங்களுக்கு தெரியாது.
நீதான் ஐயர் பூநூலேதா? ஆ எதா இப்ப எதா அப்போ அதுவா பூநூலையா?
கரெக்டா ஓம் பங்காளி எல்லாம் வந்துட்டாங்களாப்பா?
எதுக்குடா பங்காளி?
கல்யாணத்துக்கு உண்டான பத்திரிக்கை.
ஆ அவங்க அவங்க வந்துட்டாங்க.
மீச அடிக்காதவங்களாம் மீச அடிச்சுக்கப்பா.
யோ ஐயரே, பணத்துக்கார செய்ய வேண்டியதெல்லாம் கல்யாணத்துக்கு சொல்றேன்.
ஐயோ கடவுளே,
டேய் என்ன ராஜா? டேய் என்ன
கல்யாணத்துல காசு வைப்பாங்க.
ஐயர் அது கூட உனக்கு தெரியல. நீ
முதல்ல வயது முதல்ல
என்னத்துக்கா இந்தியா
பரவாயில்ல, போய்ச்சிரு விட வேற எடுத்துருவேன். யார் பண்ண வேலை?
ஓய் ஐயரா இந்தா அதுக்கு முன்ன இதை புடி, அப்புறம் ஐயர் வேலை பார்க்கலாம்.
எங்களுக்கு தெரியாதுடா.
இத புடி ஐயரா.
அது மடியில கட்டணும். ஓம் ராமாதாவாம் வாம் ஆவாகரம் சமர்ப்பயாமே மகம் மான்யம் சுபம் சூன்யம்.
யோ ஐயரே, என்ன பத்திரம் சொல்லிட்டு எங்க போடுற?
இங்க யாக குண்டம் இல்லை, அதனால அம்மா ஓம குண்டத்துல போட்டு.
ஓ எந்த குண்டத்திலயோ ஒரு குண்டத்துல போடு.
ஓம் ஆவாதரதாம்
யோ ஐயரே, நீ சொல்ற பத்திரம் எதனா புரியுதா?
வேலைதான் எத்தனை கல்யாண மண்டபத்துக்கு போய்க்கிறேன்.
நிறைய கல்யாணத்துக்கு போயிருக்கேன்.
எத்தனை ஐயர் மந்திரம் சொல்றேன், எதனா புரியுதா?
ஆமா. இல்ல.
சூத்த முடிக்கிற சூத்த போட்டு கட்டா.
கட்ட கட்ட நானே கட்ட.
இப்போ விநாயகர் முத்திரம்
விநாயகர் ஸ்தோத்திரம்.
நான் ஐயரை வேற ஐயரை வச்சு பார்த்துக்கிறேன்.
ஐயா
நீ பாரு ஐயரே, நீ பாரு ஐயரே.
தலையில போட்டுக்கோங்க, தலையில இதெல்லாம் மட்டும் செய். நவுந்து உக்காருனா செய்யாத. வாம் வா வா ஓமா ஓ.
என் வாய் அடங்காத நடிக்கிறாங்க. சுக்லாம்பரதரம் விஷ்ணு சசி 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 வர்ணமா சசி வர்ணமா சாரதாடி பின்னாடி வர்ணமா கோமதியா முன்னாடி வர்ணமா சாங்கிரிக்கு
கேளுங்க.
கத்தாழ கண்ணாடு முத்தான டிக்கெட்டு யா உச்சி மண்டையிலே இது நீலவான போல.
ஐயரே, ஐயரே, என்ன மந்திரம் இது?
என்ன மந்திரி இது?
என்னடா
இந்த பாட்டு நான் போன்ல கேட்டுக்கிறேன் ஐயரே. சைலன்ஸ்.
அப்படி தெரிஞ்சிருச்சா மந்திரம் உனக்கு தெரிஞ்ச
ஆமா, இந்த பாட்டு ஐயரே, அது
என்ன மந்திரி இது?
வேற ஐயர் வச்சு
ஏய், என்ன சொல்றான்?
கம்முனு நம்ம இந்த ஐயர் வந்து எவன் மயிரை புடுங்கிருச்சியா?
இது கல்யாணத்துக்கு வந்த பையனா?
ஆ, இதை புது ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாரு எங்க இளவரசர்.
அவர் இளவரசர்
இதோ இவரு
குழந்தை மறந்துட்டுக்கிறான். வாடா
தலைவரா.
எப்படியா மௌனக வாடா. ஆத்தா அப்பா உயிராக்குறாங்களா?
யாரு?
அப்பா உங்க அம்மா உன்னுமா சாவலா?
ஆ, உயிராகிறாங்க ஐயரே, உயிராகிறாங்கன்றா.
வாயாரு வயலு உன்னம்மா காலை இஷ்டம் இருக்குது.
யாரு? அவங்களும் இருக்கிறாங்களா? நல்லா இருக்கிறாங்க ஐயரே.
உன்னுமா சாவல?
இல்ல, அவரு இருக்காரு.
உங்க தாத்தா எப்படியா இப்ப உன்னுமா சாவலாம் அவன்?
என்ன உனக்கு யாருன்னா சாவணுமா?
இல்லப்பா, இந்த மந்திரம்லாம் தெரிஞ்சுன்றாங்க.
ஆ, அப்ப யாருன்னா எதுனா இரு வர.
நமக்கு தெரிஞ்ச மந்திரத்தை சொல்லலாம். எங்க போறான்? ஏ மேஷம் சிவம்
எங்க அப்பா சாம்பல் சாவச்சு ஏச்சி அஸ்தி ஆ
சாவாது கரைக்கிறதுக்கு திதி கொடுக்கணும்.
தீதி கொடுக்கணும் ஐயரே.
இந்த பானி யாருன்னா பார்த்தாங்களா?
யாரும் பார்க்கல ஐயரே.
யாருன்னா பார்த்தா தயிர் வாயாந்துக்கிறேன்னு சொல்லிட்டு கையாச்சு வச்சு உட்கார். முட்டி போடு, முட்டி போடு, மட மண்ணு முட்டி போடு.
ஆ,
ஆமா, சர்ச்சி கோயில்ல நானஸ்தானம் எடுக்கிறாங்க. வலது கால் முட்டி போடுற பிராணத்தை. அரகரா அரகரா. எனக்கு கரெக்டா தானே சொல்றேன்.
என்ன ஐயரே?
பன்னீர் இல்லடா, கம்முடா பன்னீர். அரகரா அரகரா அரகரா.
அரகரா சொல் சொல். அரகரா.
டேய் அரகரா சொல்லு.
ஐ அரகரா சொல்லு. எப்படி அவன் அரகரா சொல்றாங்க?
டேய் நீ சொல்லடா முதல்ல.
நீ ஓடுறா போ.
டேய்
அரகரா அரகரா
ஆ
அரகரா அர அரகரா அரகரா அரகரா
ஆ ஆ
சம்பளம் அடிச்சு அடி.
ஒரு அரகரா அரகரா.
அரகரா அரகரா.
உங்க தாத்தா பேரு ரங்கசாமி கவுண்டராகிய அரக அரகரா அரகரா.
ரங்கசாமி கவுண்டரு. அரகரா அரகரா அரகரா.
அப்பா பேரு தாயா அரகர். உங்க தாய் என்னென்ன ஏய் உங்க அப்பா பேரு சொன்னா அரகர்.
நீ தானே அரகரா சொல்ல சொன்ன. இப்ப நான் அரகரா சொல்லுவேன். எங்க அப்பா பேர்
அப்பா அப்பா பேரு
எங்க அப்பா பேரா முனிசாமி கவுண்டரு.
உங்க தாத்தா
ரங்கசாமி வடியாரு.
மண்ணு மேய்க்கிறதுக்கு அதுக்கு செட் ஆகாது. உங்க அம்மா பேரு செருப்பால.
மேரி மாதா.
உன் பேரு என்னத்த?
தப்பி. அட முகமது சஃபி ஐயரு.
நீ முஸ்லீம்.
ஆமா ஐயரு.
உங்க அம்மா கிறிஸ்டியனு.
ஆமா.
உங்க அப்பா
கவுண்டர் ஐயரு.
உங்க தாத்தா இது என்ன கோத்திரம்?
ஒடியார் ஐயரு. எங்களுக்கு தெரியல ஐயரு.
அடி நான் சொல்ற மாதிரி கோத்திரம் உனக்கு. பலாப்பட்ட கோத்திரம். பலாப்பட்ட அரகர் போலாம். பலாப்பட்ட கோத்திரம். பலாப்பட்ட கோத்திரம். பலாப்பட்ட அரகரா.
அரகரா. ஆ ஆ ரவுடி ஐயரு.
கலைதேவி நாடக மன்றத்தில்
அரகரா
ரோஜா நாடக மன்றத்திலிருந்து இந்த வருடம் வருகை தந்திருக்கும் நாடக ஆசிரியர் ராணிப்பேட்டை மாவட்டம் நெல்லிக்குப்பம் கிராமம் லாலாப்பேட்டை அடுத்த நெல்லிக்குப்பம் கிராமத்திலிருந்து வந்திருக்கும் வேலாயுதம் செத்து சிவலோக பதவி அடைய நீர்த்தார் உடலை முட்டி மோட்சம் செய்ய சாலோப சாமீப சாரூப சாயுட்சம் நான்காம் பதவி அடைய
அரகரா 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 அரகரா
பங்கும் பங்காளிகள் உற்றார் உறவினர்கள் ஒன்று சேர்ந்து நீர்த்தார் உடலை முக்தி மோட்சம் செய்ய கங்கை யமுனை கோதாவரி கோதாவரி வந்து நீர்த்தார் உடலை
அரகரா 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 அரகரா
ஏ செவடியா பையா, டேய் செவடியா மக்களா, டேய் மக்களை வாங்கிடே.
ஐரா ஐரா
டேய்
ஐரா என்ன ஐரா?
வாங்கடா வாங்கடா. டேய் இதுக்கடா நீங்க அஞ்சு வருஷம் பண்ணிட்டாதீங்க, எனக்கடா தேவச்சு கொடுக்குறீங்க பாருங்க.
என்ன மூக்குல என்ன?
டேய்
எப்படியா பையன் முன்னு சாவலாமா?
டேய் உள்ள வாங்கடா, உள்ள வாங்கடா, மக்களை வாங்கடா, உள்ள வாங்கடா, நீங்க வாங்கடா.
ஐரா
அதே அரிச்சந்திரா இல்லை என்று ஒரு பொய் வார்த்தை சொன்னார்களே, உண்டோ இல்லையோ
ஐரா ஐரா என்ன பண்ணுது?
டேய் நீங்க உங்க ஐரே தேவையில்லடா,
எங்க தெய்வமானவா?
தேவையில்லை தேவையில்லடா.
ஆமா, எப்படி
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அதை கைக்கு பாரு. வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள்.
அன்பார்ந்த இந்த நடப்பாவாடி எடுப்பான். இந்த அழகான வேளையிலே அன்பு உள்ளம் கொண்ட யாதவ குல சிகாமணிகள் மதியழகன் என்று சொல்லக்கூடிய அருமை உள்ளம் இதோ ஆசிரியர் நடராஜன் ஐயாவுக்காக ரூபாய் நூத்தி ஒன்று வாரி வழங்கியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் காளி பிள்ளை, குமார் கிருஷ்ண பிள்ளை இருவரும் ஒன்றாக சேர்ந்து இதோ ஆசிரியர் நடராஜன் ஐயாவுக்காக ரூபாய் நூத்தி ஒன்று, அடியேன் எனக்காக ரூபாய் நூத்தி ஒன்று வாரி வழங்கியிருக்கிறார். வாரி வழங்கிய அன்பு உள்ளங்களுக்கு கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி, வணக்கம்.
அப்பா, எங்கள் இருவருக்கும் திருமணம் நடந்து முடித்து விட்டதப்பா.
அக்கா, நம்முடைய மகனுக்கு திருமணம் முடிந்து விட்டது. இருந்தாலும் இவங்க இருவருக்கும் முதல் இரவு ஏற்பாடு செய்யணும். வாடா, எங்கடா போயிட்ட? சரி,
நாங்க போயிட்டு வரோம்மா, சந்தோஷமா இருக்கு.
தங்கச்சி, உன் விருப்பப்படி இருவருக்கும் சந்தோஷமாக திருமணம் நடந்து முடிந்து விட்டது.
பிரிஞ்சதே கிடையாது.
நீங்கள் எப்பொழுதும் இருவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். மஞ்சள் சொல்லுங்க, இருவரும் சந்தோஷமாக இருங்க.
எங்க செல்கின்றீ?
எனது நாட்டுக்கு புறப்படுகிறேன்.
உனது நாட்டுக்கா?
ஆமா,
எதற்காக? உங்களுக்கு இருப்பது ஒரே தங்கை. உன் தங்கை விட்டு உன்னால் ஒருபோதும் பிரிய முடியாது.
ஒரே தங்கை தான்.
அதனால் நீ என்ன தெரியுமா செய்ய வேண்டும்?
திருமணம் நடந்து முடிந்து விட்டதே, என்ன செய்ய வேண்டும்?
நீங்கள் இந்த நாட்டிலே இருக்க வேண்டும்.
என்ன,
என் நாட்டிலே அமைச்சராக பொறுப்பேற்று என் நாட்டு மக்களை சீரும் சிறப்போடு காக்க வேண்டும்.
இந்த நாட்டில் நான் இருக்க வேண்டுமா?
இனிமேல் நாட்டுக்கு நீதான் அமைச்சர். அமைச்சர் ஆளுங்கால.
புறப்படுங்க. சந்தோஷமாக இருங்க. சாபாஷ். என் தங்கையை வைத்து இந்த குடும்பத்தை அழிக்கலாம் நினைத்து என் மாப்பிள்ளை இங்கே இருந்து சொல்லிவிட்டான். இதுதான் சமயம். அவன் தங்கை மீது எனக்கு ஆசையாக இருக்கிறது. அவள் எங்குதான் செல்கிறார் என்று பின்தொடர்ந்தே செல்கிறார்.